எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதாவது சனிப்பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்னைக்கு இந்த தேதியில சனி பகவான் குரு பகவானோட வீடான மீன ராசிக்கு போக போறாரு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ரெண்டரை வருஷம் அங்கதான் இருக்க போறாரு. இந்த சனி பகவானோட பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் வந்து தன்னோட சொந்த வீட்டிலேருந்து குரு பகவானோட வீட்டுக்கு, பகை வீட்டுக்கு போறார். இதனால யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கிடைக்க போகுது, சனியோட பார்வையில யார் யாரெல்லாம் மாட்ட போறா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம துல்லியமா பார்த்துருவோம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் வந்து உங்களோட ராசிக்கு இப்ப ஆறாவது வீட்டுல இருக்கார். ருணரோக சத்துருஸ்தானத்துல அற்புதமான இடத்துல சனி இருக்காரு. அதே நேரத்துல குருவும் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்கார். குரு பார்வை உங்களோட ராசிக்கு இருக்கு. இந்த நேரம் ஒரு நல்ல நேரம் தான். இப்ப இருக்கிற இடம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான இடம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏதோ சின்ன சின்ன கஷ்டங்கள் சுயஜாதக அடிப்படையில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் ராசிக்குள்ள இருக்கிற கேது, கலத்திரத்துல இருக்கிற ராகு அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பிரச்சனை அப்படிங்கிறதையே கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை அப்படிங்கிறது ஓடிடுச்சு. ஏதோ பெருசா கஷ்டங்கிறது வந்து வரல, கஷ்டங்கிறது சாதாரணமா எப்பவும் போல இருக்கு. நான் இழுத்து பிடிச்சி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் கொடி கட்டியும் வாழல, சீச்சின்னு சொல்ற அளவுக்கு வாழல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு நல்ல லைஃப் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இப்ப சனி பகவான் வந்து உங்களோட ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல பெயர்ச்சி ஆகி கண்ட சனியா வரார். அதாவது ஏழாவது வீட்டுக்கு ஆறு அப்படிங்கிற இடத்துல இருந்து ஏழுக்கு போறதுங்கிறது ஒரு சுமாரான அமைப்பு தான். சரி ஜோசியரே, இந்த கண்ட சனி வருதே, என்ன பண்றது ஏது பண்றது என்ன செய்யும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது கண்டச்சனி அப்படிங்கிறது ஏழாம் வீடம், சப்தம சனி அப்படின்னு சொல்லுவோம், கலத்திர சனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மனைவி, வாழ்க்கை துணை, ஆணுக்கு மனைவி, பெண்ணுக்கு கணவன், கூட்டு தொழில், தொழில் கூட்டாளிகள், நண்பர்கள், இவங்களை குறிக்கக்கூடிய இடத்துக்கு தான் இப்ப சனி வரார். ஏற்கனவே அங்க ராகு இருக்காரு. இப்ப இந்த கண்டக சனி காலகட்டம் என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் முன்கூட்டியே எச்சரிக்கையா இருந்துக்கணும். கூட்டு தொழில் செய்யறேன், கூட்டாளி ஒருத்தனோட சேர்ந்து தொழில் செய்யறேன் அப்படின்னா ஒப்பந்தம் இல்லாம சும்மா பேச்சு வழக்குல நீ பத்து ரூபா முதல் போடு, நான் பத்து ரூபா முதலீடு போடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் செய்வோம் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க கொஞ்சம் முன்கூட்டியே கவனமா முறையா ஒப்பந்தங்கள் போட்டுங்க, அது நல்லது. ஏன்னா இப்ப இந்த கூட்டாளிகளை சனி பிரிச்சு விட்டுருவார். திடீர்னு கூட்டாளி பிரிஞ்சு போயிடுவாங்க, நான் இவ்வளவு போட்டேன் நான் அவ்வளவு போட்டேன்னு சண்டை சச்சரவு வரும், கண்டிப்பா வரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நம்ம என்னதான் அப்படியே அன்னோன்யமா இருக்கோம் அப்படின்னாலும் ஒப்பந்தங்கள் போட்டுக்கிறது நல்லது. நாளைக்கு நீ இவ்வளோ போட்டிருக்க, நான் இவ்வளோ போட்டிருக்கேன், நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னா உனக்கு இது எனக்கு இது அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே எழுதிக்கணும். இல்லை கூட்டாளிகள் பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பண ரீதியாக தயார் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நல்லது. அது மாதிரி கூட்டத்தொழிலில் கூடுமான வரைக்கும் வாக்குவாதம் இருக்கக்கூடாது, நல்ல முறையாக பிரிச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. வம்பு வழக்கு வாக்குவாதம்னு போனால் கொஞ்சம் கன்னிராசிக்காரர்களுக்கு பின்னடைவு தான் கொடுக்கும் அப்படிங்கிறதால முன்கூட்டியே சொல்லிடுறேன். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் வரன் பார்க்கறது வேண்டாம். சனிப்பெயர்ச்சிக்கு முன்னாடியே வரன் பார்க்கணும், திருமணம் செஞ்சுக்கணுங்கிறவங்க தாராளமாக செஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த கலத்தரத்தில் சனி இருக்கும்போது ஒரு திருமணம் நடக்குது, வரன் பார்க்குறோம் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனை வரும், திடீர்னு கோச்சிக்கிட்டு போவாங்க, பிரிஞ்சிருக்க மாதிரி வரும், குழந்தை பேர் தாமதமாகும், இப்படி கொஞ்சம் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பார் சனி. அதனால கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் கவனமா இருந்துக்கணும். அதோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற சகவாசங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இன்னொரு பெண்ணோட தொடர்பு ஏற்படுறது, இல்லை அலுவலகத்தில் வேலை செய்கிற இடத்துல இப்படி தேவையற்ற தொடர்புகள் அப்படிங்கிறது நமக்கு வரும். அதை கொஞ்சம் புறந்தள்ளிட்டு கவனமாக இருந்துக்கிறதுங்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா நீங்கள் தப்பு செஞ்சால் உடனே மாட்டிப்பீங்க. என்ன காரணம்? சனியோட பார்வை உங்களோட ராசியிலே இருக்கு. சனி உங்களை தப்பு செஞ்சா விடவே மாட்டார், உடனே பிடிச்சி கொடுத்துருவாரு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. சனி உங்களை கண்கொத்தி பாம்பா பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல கவனமா இருந்துங்க. அதோட கூட்டாளிகள் வகையில நண்பர்கள் வகையில குடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. பத்து ரூபா வாங்கியிருந்தா கொடுத்துருங்க, பத்து ரூபா கொடுத்துருந்தா சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே வசூல் பண்ணி கொடுங்க. இல்லாட்டி அதால பத்து ரூபா பிரச்சனை தான் வரும். அது மாதிரி ஜாமீன் போட்டேன், ஜவாப்தாரி ஏற்றுக்கிட்டேன், ஒரு நகை அடை வச்சு அவனுக்கு பணம் கொடுத்தேன், இந்த மாதிரி இனங்கள்ல ஏதாவது நண்பர்களுக்குள்ள குடுக்கல் வாங்கல் இருந்தால் சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே அதை சரி கட்டிங்க. அதுக்கப்புறம் அது தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்குங்கிறதால கவனம். அது மாதிரி நண்பர்கள்ட்ட ஒரு வண்டி வாங்கிட்டு போகிறது, நண்பர்கள்ட்ட ஏதாவது உதவி வாங்கி இருக்கிறது, இப்படிலாம் எதா இருந்தாலும் திருப்பி கொடுத்துருங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நண்பர்கள் சகவாசங்கிறத குறைச்சிக்கணும். நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், டீ சாப்பிட்றியா, வா ஆளுக்கு ஒரு டீ சாப்பிடுவோம், அப்படியே போவோம், அந்த வகையிலேயே முடிச்சுக்கணும். பெரிய அளவில் பார்ட்டிக்கு போகிறேன், கொம்மாலாம் அடிக்கிறேன், அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வரும். இல்லை எங்கேயாவது டூருக்கு போகிறேன், சுற்றுலா போகிறேன், அங்கே ஒரு பிரச்சனை வரும். கூடுமான வரைக்கும் நண்பர்கள் சகவாசம் அப்படிங்கிறத குறைச்சிக்கணும். அதோட கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்னா விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா கலத்தர சனி ஏற்கனவே அங்கே ராகு வேற இருக்காரு அப்படிங்கிறதால இன்னும் கொஞ்சம் போட்டு வாட்டும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத சூழல் அப்படிங்கிறத கொடுக்கும். சரி, சனி ஏதாவது பார்வையின் மூலியமா பலன் கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வந்து உங்களோட ராசிக்கு அவரோட பார்வையை கொடுக்குறார். நம்ம நேர்மையா நடந்துக்கிட்டோம்னா சனி நம்மளோட நேர்மையை பாராட்டி அவரே நல்ல செல்வ வளத்தை கொடுப்பார். இதே காலகட்டத்தில் குருவும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டுக்கு போயிடுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. இப்போ பத்துல குருன்னா பதவியில் மாற்றம். கண்டசனி காலகட்டத்தில் நல்ல மாற்றமா வரணும்னா நம்ம நேர்மையா இருந்தால் மட்டும்தான் வரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதோட ராசிக்கு நாலாவது வீட்டுல சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறது பதியுது. சுகஸ்தானம், உடல்ல பிணியை கொடுக்கும், உடம்புல பிரச்சனையை கொடுப்பாரு, சின்ன சின்ன ஜுரம் காய்ச்சல் இது மாதிரி வேலையெல்லாம் செய்வாரு, குடல் புண்ணு கொடுப்பாரு.
தொண்டையிலேருந்து நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிக்காது, அல்சர், அஜீரணம், கேஸ்ட்ரிக் உபாதைகள்லாம் வரும். அதனால கொஞ்சம் சாத்வீக உணவு முறைகளுக்கு மாறிக்கணும். உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். கண்டது கிடையாதுன்னு தின்னுட்டு எனக்கு அங்கே பிடிக்குது இங்கே பிடிக்குதுன்னுட்டு உட்கார்ந்துருக்க கூடாது. உடம்புல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராசிக்கு நாலாவது வீடு அப்படிங்கிறது தாயாரை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறதால தாய்க்கு உடம்பு சரியில்லாமல் போகும். தாயாருக்கு ஒரு பிரச்சனைனா உடனே நம்ம பார்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அது மாதிரி தாய் மாமன் வகை உறவுகள் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு. அம்மா கல்யாணத்தில் பேர் போடல, பத்திரிகையில் என் பேர் இல்லை அப்படி இப்படின்னு சின்ன சின்ன சண்டையெல்லாம் ஆரம்பித்து பிரிவாகி போவோம். அது மாதிரி சில பேருக்கு வந்து தாய் வழி சொத்துக்களால் பிரச்சனை வரும். அதனால அப்போ இந்த வகையில் ஏதாவது இருந்ததுன்னா முன்கூட்டியே பேசி நீங்கள் சரி பண்ணீங்கிறதால தான் இவ்வளோ சீக்கிரமாக நம்ம வீடியோ போட்டு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதோட பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாவது வீட்டில் சனியோட பார்வைங்கிறது உழுவுது. ரிஷபராசியை சனி பார்க்குறார். அப்போ ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது தந்தை வழி சொத்துக்கள் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். தந்தை வழி சொத்துக்கள்ல வம்பு வழக்கு இருந்ததுன்னா சனி பெயர்ச்சி முன்னாடியே கூப்பிட்டு சாட்சிக்காரங்காலில் விழுவுறது சண்டைக்காரங்காலிலே விழுந்துடலான்னு எதிராளிகளோட கூப்பிட்டு சமாதானமாக போங்க. இல்லைன்னா கேஸ் பாட்டு இழுத்துக்கிட்டே கிடக்கும். வச்சுட்டு அழுவுறதை வித்துட்டு அழுவுறேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி வச்சுட்டும் அழுவ முடியாமல் வித்துட்டும் அழுவ முடியாமல் எனக்குன்னு சொத்து ஒன்று இருக்குது, ஆனால் அதால் எனக்கு அம்மன் சொல்லி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால ஒரு நாள் சொந்த பந்தம் ஊர் பெரியவங்களை வச்சு நீதிமன்றத்துக்கு வெளியிலேயே பேசி முடிச்சுட்டு போகிறது அப்படிங்கிறது தான் நல்லது. அது மாதிரி சொத்து சம்பந்தமான வழக்குகள் எதாவது இருந்ததுன்னா அதை முன்கூட்டியே கூடுமான வரைக்கும் முடிக்க பாருங்க. அதன் பிறகு பூர்வீக சொத்துல ஏதாவது உங்களுக்கான பாகம் அப்படிங்கிறது கிடைக்கும். மற்றபடி இந்த ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருக்காரு அப்படின்னா நம்ம மெயினாக செய்ய வேண்டியது கூட்டாளிகளோட எண்ணிக்கை சேர்வார தோஷத்தை குறைச்சிக்கணும். சரிப்பா நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன். குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறது, எந்த கூட்டாளிக்கு பிரச்சனைன்னு போய் நிற்கிறது எதுவுமே வச்சுக்காதீங்க. அது மற்றபடி நல்லா இருக்கும். என்ன இவ்வளோ சொல்லிட்டு நல்லா இருக்குங்கிறீங்களே ஜோசியரே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன காரணம் அப்படின்னா ஏழாம் வீட்டில் சனி பகவான் கூட்டு தொழிலை கெடுத்துருவாருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? உங்களை தனித்து எங்க வச்சு கடுமையாக உழைக்க வச்சுருவார். ரெண்டு அப்போ வீட்டில் சொல்லுவாங்க, நாலு பேர் கூட்டாக இருந்தாலும் அன்னைக்கு ஓடி ஓடி உழைஞ்சிக்கிட்டு இருந்தான், இப்போ தனியாக வந்திருக்கேன் வேலை செய்ய வேண்டியதானே அப்படின்னு. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக இருந்து அந்த தொழிலை முன்னுக்கு கொண்டு வரலாம். அதுமாரி மனைவியை நம்பி நீங்கள் தொழில் செய்யலாம். மனைவி இல்லை பெ தாயார் பெண்களை நம்பி அவங்கள கொண்டு போய் கல்லாப்பட்டியில் உட்கார வச்சு அவங்க பேரில் தொழில் செய்யறது, மகள் பேரில் கூட செய்யலாம். இந்த மாதிரி தொழில் செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இருக்கிற காலத்தை விட கொஞ்சம் பின்னடைவு தான் அப்படின்னாலும் உங்களோட நேர்மை உழைப்பு அப்படிங்கிறது உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு காலகட்டம். தினமும் குளிச்சு முழுகிட்டு விநாயகர் வழிபாடு செய்யணும். சனிக்கிழமையில அனுமன் வழிபாடு செய்யணும். அனுமன் சாலிச பாராயணம் செய்யுங்க. மாலை நேரத்துல சனி பகவானுக்கு எழுதி முயத்துங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க.